நமக்கெல்லாம் அழியாத ஒரு கல்வி செல்வத்தை தந்தவர் காமராசர் ஐயா அவர்கள். அவருடைய சிறந்த நன்னாளில் நாம் எல்லோரும் அவரின் வாழ்க்கை வரலாற்று பாடலை பாடி மகிழ்வோம், கேட்டு மகிழ்வோம். கரை தெரியா கப்பலுக்கோ கலங்கரை விளக்கம், களைப்புற்ற மாந்தர்க்கு கானக தென்றல், போராடும் மனிதருக்கு புதிய தெம்போட்டும் கர்ம வீரர் காமராசர் தமிழ்நாட்டின் தங்கம். மலர்களின் நடுவில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. மலர்களின் நடுவில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், எவ்வளவு பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாது எதனையும் நாடாத அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, எங்கள் காமராஜா.
மலர்களின் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே
மக்களின் மத்தியில் காமராஜா.
மலர்களின்
நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியில் காமராஜா. இந்திய ராஜா ராம், பதித பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம்.
பதீத பாவன
இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே என்னும் தலைவர் எங்கள் காமராஜா.
மலர்களின் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்கு சொல்லாத பெருந்தலைவர். எல்லா நலமுடனே எல்லோர் இதயத்திலும் பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, எங்கள் காமராஜா.
மலர்களில் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
எளிமையான வாழ்க்கை கொண்ட தூய முதல்வர், எண்ணத்திலும் தூய்மையான நம் தலைவர். தமிழ்நாட்டு சரித்திரத்தில் இதுவரை காணாத ஒப்பற்ற ஆட்சி தந்த காமராஜா, எங்கள் காமராஜா.
மலர்களில் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
ஏழைகளின் பிள்ளைகளும் படித்திடவே இலவச கல்வி தந்த முதல் மனிதர். ஏழைகளின் பிள்ளைகளும் படித்திடவே இலவச கல்வி தந்த முதல் மனிதர். படிக்கும் பிள்ளைகளின் பசியை போக்கிடவே மதிய உணவு தந்த காமராஜா, எங்கள் காமராஜா.
மலர்களில் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
தமிழகத்தின் பொற்காலம் அவராட்சி, ஒன்பது அணைகளும் இன்றும் சாட்சி. பசுமை புரட்சியிலும் தொழில்துறை வளர்ச்சியிலும் முன்னேற்றம் காண செய்த காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்
மலர்களில் நடுவிலே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா.
மக்களின் காமராஜா, எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா.